மோட்டார் சைக்கிள் ஓட்டிகளுக்கான B1 மற்றும் B2 வகுப்பு லைசென்ஸ்களை B பிரிவுக்கு மாற்றுவதற்கான சிறப்பு திட்ட நிபந்தனைகள் தளர்த்தப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தில் பங்கேற்கும் தகுதியை இழந்த தரப்பினர் எழுப்பிய மனக்குமுறல்களின் எதிரொலியாக இந்த நிபந்தனை தளர்வு நேற்று உடனடியாக அமல்படுத்தப்பட்டது என்று போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக் கூறினார். மோட்டார் சைக்கிள்களுக்கான B லைசென்ஸ் பெற விரும்புவோர் B1 மற்றும் B2 லைசென்சுகளை குறைந்தது 10 ஆண்டுகளுக்கு தொடர்ச்சியாக புதுப்பித்து வைத்திருக்க வேண்டும் என்பது அந்த நிபந்தனைகளில் ஒன்றாகும் என்று அவர் சொன்னார். இவ்விவகாரம் தொடர்பில் பொதுமக்களின் கருத்துக்களை கவனத்தில் கொண்டு போக்குவரத்து அமைச்சின் தலைமை செயலாளர் டத்தோ எடி ஃபாட்லி ரம்லியுடன் விவாதித்து நிபந்தனைகளை தளர்த்தும் முடிவுகளை தாங்கள் எடுத்ததாக அந்தோணி லோக் தெரிவித்தார். இதன் வழி B வகுப்பு லைசென்ஸ் பெறுவதற்கு மோட்டார் சைக்கிள் ஓட்டும் லைசென்சுகளை 10 ஆண்டுகளுக்கு மேல் பயன்பாட்டில் வைத்திருந்தால் போதுமானது. முன்பு அறிவிக்கப்பட்டதைப் போல் தொடர்ச்சியாக புதுப்பித்து வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றார் அவர். கடந்த 2020ஆம் ஆண்டு கோவிட்-19 காரணமாக அமல்படுத்தப்பட்ட நடமாட்ட கட்டுப்பாட்டு ஆணை காலத்தில் வாகனம் ஓட்டும் லைசென்சுகளை புதுப்பிக்க இயலாத சூழல் நிலவியதால் இந்த நிபந்தனை நியாயமற்றது என பொதுமக்கள் கூறியிருந்தனர் என அவர் குறிப்பிட்டார். நடமாட்ட கட்டுப்பாட்டு ஆணையின் போது வாகன லைசென்சுகள் புதுப்பிப்பதிலிருந்து அனைத்து வாகன ஓட்டிகளுக்கும் அரசாங்கம் விதி விலக்கு அளித்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.